நம்ம அக்காங்கெல்லாம் வந்து கூட்டு குடும்பத்தில் சந்தோஷன்றாங்க, தனி குடும்பத்தில் சந்தோஷன்றாங்க. இது என்ன சீசன்னு உங்களுக்கு நல்லா தெரியுங்க மேடம். இப்போ எல்லா பேரண்ட்ஸும் வயிற்றுல மடியில நெருப்பை கட்டிட்டு சுத்திட்டு இருக்க சீசன் இது. நிறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டி ஃபீஸ் கட்டியே ஃபியூஸ் போய் இருக்கிற காலத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷங்களாம். கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியாரு, மாமனாரு, நாத்தனாரு, மூத்தாரு இப்படி எல்லா நாரும் சேர்ந்து எங்களை நார் நாரா உரிக்கிற அந்த கல்யாண வாழ்க்கை எங்களுக்கு தேவையே இல்லைங்க. தருதலை, தண்டச்சோறு, உருப்படாம போறான், ஊரை சுத்துறான், இப்படி என்னதான் நீங்க எங்களை கெட்ட வார்த்தையில திட்டினாலும் கேலி பண்ணாலும் அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம ரொம்ப ஜாலியா லைஃப்பை என்ஜாய் பண்ற ஒரே ஆள் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் தாங்க. காலேஜ்ல என்னதான் அஞ்சு Arrier வச்சாலும் அஞ்சாம செகண்ட் இயர்ல உட்காந்து அஞ்சோட அஞ்சு சேர்த்து பத்தையும் பதட்டப்படாம எழுதுற ஒரே லைஃப் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் தாங்க. எங்களை ஏங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க?
Arrier வைச்சுட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. இது கொஞ்சம் டூ மச்சா இல்லை?
எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ரெண்டு விஷயத்துல ரொம்ப ஹாப்பி.
ம்,
ஒன்று லவ் லெட்டர் எழுதுறதுல, இன்னொன்று எக்ஸாம் எழுதுறதுல. இது ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன மைல்டான வித்தியாசம் தான். என்னென்னமோ எழுதணும்னு தோணும், ஆனால் எதையுமே எழுத முடியாது. அது லவ் லெட்டர்.
எதுல? ஆஹா,
ஆனால் எதுவுமே எழுதணும்னு தோணாது, பக்கம் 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 பக்கமாக எழுதுவோம்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அது எக்ஸாம் பேப்பர். அட கொஷின் பேப்பரை பார்த்து கதற கதற ஐயோ ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு நாங்க அழுததெல்லாம் அந்த காலம். ஆன்சர் பார்த்துட்டு வாத்தியார் வேலைக்கு ஏன்டா வந்தனோன்னு வாத்தியாருங்க கதற கதற அழுவுறது இந்த காலம் மேடம். வீட்டில் ஏசி ரூம்ல குஷன் பெட்ல அப்படியே டைல்ஸ் ரூம்ல எங்க அம்மா தாளோட்டோட தூங்கினாலும் எனக்கு தூக்கம் வராது. கிளாஸ் ரூம்ல வெறும் அந்த கட்டை பெஞ்சில் ஃபேன் காத்துல எங்க வாத்தியார் பாடம் எடுக்கும்போது எனக்கு வரும் பாருங்க தூக்கம். அனில் அம்பானி கூட அவ்வளோ சொகுசா தூங்கிருக்க மாட்டாருங்க. அதுக்காக எங்களெல்லாம் தரக்குறைவா எடை போட்டுறாதீங்க. ஒரு ஒரு விஞ்ஞானி சொன்னாரு, முதல் பெஞ்சில் உட்காந்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் புத்தகத்தை தான் படிப்பான். முதல் பெஞ்சில் உட்காந்துருக்கிற மாணவன் வந்து புத்தகத்தை மட்டும் தான் படிப்பான். கடைசி பெஞ்சில் உட்காந்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வாழ்க்கையை படிப்பான்னு சொன்னாரு. நூத்துக்கு நூறு மார்க் வாங்குறவன் என்ன பண்றான்? இன்னைக்கும் வெளிநாட்டுல வெள்ளைக்காரனுக்காக உழைச்சிட்டு இருக்கான். நூத்துக்கு நாற்பது மார்க் வாங்கி என்ன மாதிரி பார்டர்ல பாஸ் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்னைக்கும் இந்தியாவுக்காக உழைச்சிட்டு இருக்கான். அமெரிக்காக்காரன் ஒரு காலத்துல தன் குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது சொன்னா, மகனே சீக்கிரமா சாப்பிட்ரு, உன்னோட சாப்பாட்டை பிடுங்கி திங்கிறதுக்கு இந்திய குழந்தைகள் தயாராயிட்டு இருக்கான்னு சொன்னான். ஆனா அதே அமெரிக்காக்காரன் இன்னைக்கு சொல்றான், மகனே சீக்கிரமா படிச்சு முடிச்சு உனக்கு ஒரு வேலையை தேடிக்கோ, ஏன்னா உன்னோட வேலையை தட்டி பறிக்கிறதுக்கு இந்திய இளைஞர்கள் தயாராயிட்டு இருக்கான்னு சொன்னா இல்லையா?
பேங்க் லோனுக்காக நாய் மாதிரி அல அலன்னு அலைஞ்சி திரி திரின்னு திரிஞ்சு ஓஞ்சு போன ஐந்து இளைஞர்களோட முயற்சி தான் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற இன்ஃபோசிஸ் நிறுவனம்னா அது நம்மளால மறுக்க முடியுங்களா? பெண்களை அம்பிகைகளா பார்த்த தேசம் மேடம் நம்மளோட இந்திய பாரத தேசம். ஆனா இன்னைக்கு எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? வெறும் அலங்கார பொம்மைகளா தானே இன்னைக்கு நம்ம பெண்களை இந்த நாட்டுல பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பது பவுன் நகைக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் எங்களோட வாழ்க்கையை அடமானம் வைக்கிற அந்த திருமண வாழ்க்கையில எங்க மேடம் மகிழ்ச்சி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வாழ வேண்டிய வயசுல தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு கணவனை இழந்துட்டு விதவைகளா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அந்த பெண்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னு உங்களால சொல்ல முடியுங்களா? யோசிச்சு பாருங்க மேடம். ஒரு கணவனை இழந்த ஒரு மனைவி எழுதுறா, அவ கணவனை நினைச்சு, தலைப்பா கட்டி சனம் வணங்க போனவரே தலைப்பாக இங்கிருக்கு தலையை காணலையே, அண்டா பாத்திரங்கள் அத்தனையும் அடகு வச்சு இடுப்புல கட்டின சேலையை மட்டும் மிச்சம் வச்சு, அண்டா குண்டா அனைத்தையும் அடகு வச்சீர் இடுப்புல கட்டின சேலையை மட்டும் மிச்சம் வச்சீர், தருமர் நீ போதுமுன்னு தாலி கூட தந்தேனே, தருமர் நீ போதுமுன்னு தாலி கூட தந்தேனே, தாலி முகம் பார்த்தாலும் தலைவனை காணலியே, தலைவனை காணலியே, பொட்டழிஞ்சு பூவழிஞ்சு புலம்ப விட்ட பாவிகளே, பொட்டழிஞ்சு பூவழிஞ்சு புலம்ப விட்ட பாவிகளே, ரத்தத்தில் கை கழுவ நான் செஞ்ச பாவம் என்ன, நான் செஞ்ச பாவம் என்னன்னு இன்னைக்கு கணவனை இழந்துட்டு எத்தனையோ பெண்கள் விதவைகளா துடிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களோட வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு உங்களால சொல்ல முடியுமாங்க மேடம்? எனவே கல்யாண வாழ்க்கையில கணவனாலையும் சந்தோஷத்தை பெற முடியாம, மாமனார் மாமியாருங்கிற உறவுகளாலும் சந்தோஷத்தை பெற முடியாம, பெற்ற பிள்ளைகளாலும் சந்தோஷத்தை பெற முடியாம, வந்திருக்கும் மருமகன் மருமகள்களாலும் சந்தோஷத்தை பெற முடியாத வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்க இந்த கல்யாண வாழ்க்கை எங்களுக்கு சந்தோஷத்தை தரல. கடைசியா ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேங்க மேடம், மாமியார் வீட்டுல மாமியார் வீட்டுல மகாராணியா இருக்கிறத விட எங்க அம்மா வீட்டுல இளவரசியா இருக்கிறதுல தான் எனக்கு அதிகப்படியான மகிழ்ச்சின்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன்.